நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு குருவி கூடு கட்டியிருக்குங்க. ஸோ அந்த குருவி பேர் தெரிஞ்சதுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ அந்த குருவி பேர் வேறு எதுவும் இல்லைங்க, தையல் சிட்டு தாங்க. இந்த குருவி வந்து நம்ம எல்லா பிளேஸ்லேயும் பார்க்கலாங்க. இந்த குருவி வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாடி தோட்டத்தில் ஸோ இட்லி பூ செடி வச்சுருக்கோங்க. அந்த இட்லி பூ செடி லீஃபில் ரெண்டு லீஃபை வச்சு அழகாக கூடு கட்டியிருக்கு பாருங்கள். ஸோ அந்த கூடு கட்டினது மட்டும் இல்லாமல் அந்த கூட்டுக்குள்ளே தினம் தினம் ஒவ்வொரு முட்டையிட்டு மொத்தத்தில் 3 முட்டை இருந்துச்சுங்க. இந்த பறவை வந்து கூடு கட்டுற விதத்தை வச்சு தான் அதுக்கு வந்து தையல் சிட்டு அப்படிங்கிறது பேரே வந்துச்சுங்க. மாடி தோட்டம்னாலே ஒரு ஸ்பெஷல் தாங்க. ஸோ நம்ம ஒரு செடியை உருவாக்கி அந்த செடியிலேருந்து வரக்கூடிய பூக்களாக இருக்கட்டும், கனிகளாக இருக்கட்டும், அதை நம்ம பறித்து அதை சாப்பிடும்போது அந்த பூக்களை நம்ம சாமிக்கோ இல்லை நம்ம வீட்டில் உள்ள ஆட்கள் வைக்கும்போது நமக்கு வந்து மகிழ்ச்சியாக இருக்குங்க. ஸோ அப்படி இருக்கிற வகையில் நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு குருவி வந்து கூடு கட்டும்போது அது நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அதை பார்க்க போகும்போது. இந்த பறவை வந்து கிராமப்புறங்களில், நகர்ப்புறங்களில் எல்லா இடத்துலையும் நம்ம இந்த பறவையை வந்து பார்க்கலாம். பட் நம்ம மாடி தோட்டத்தில் பார்க்கும்போது நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த பறவை வந்து ரொம்ப கூச்ச சுபாவம் உள்ள பறவை. ஸோ அதனால தான் மரத்தோட இலைகளில், புதர்களில் இந்த மாதிரி இடத்துல தான் அது வந்து கூடு கட்டும். இந்த கூடை வந்து பார்த்திங்கன்னா அந்த இலையில உள்ள நார் ப்ளஸ் வந்து டஸ்ட்டை வச்சு நல்லா ஸ்ட்ராங்காக கட்டியிருக்குங்க. பட் நான் பக்கத்தில் போய் தொட்டு பார்க்கல, அதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு அது பக்கத்தில் ரொம்ப போகலங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.